Welcome to studio news. இருக்கோம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஒன்றிய நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை சமாதானப்படுத்தி எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பர்மிஷன் வாங்கியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து பர்மிஷன் வந்து ஓபிஎஸ் இணையட்டும், ஆனால் எந்த பதவியுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எந்த பதவி வேணாம்ன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்து இதே ஒரு சாக்கை வச்சு ஓபிஎஸ் டம்மியாக்கவே பார்க்குறாங்க. அப்போ ஓபிஎஸ் இணைச்சிக்கிறேன்னு சொன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் அப்படியே அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிடலாம், கே கேஸ் எல்லாம் விட்ரா பண்ணி வச்சிடலான்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காரு. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இப்படி ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது ஓபிஎஸோட ஆதரவாளர் வைத்தியலிங்கம் இதில் வந்து கன்ஃபார்மாக இருக்காரு. நம்ம வழக்கை சந்திச்சிடலாம், கடைசியாக போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குலையும் தோக்குற பட்சத்தில் நம்ம வே முடிவெடுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அனுசரிச்சுட்டு போக வேணாம், ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது, அதையும் சந்திக்கட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி வந்து ஓபிஎஸ் கொடுக்கல, வைத்தியலிங்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி வந்து டெல்லியில பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஆலோசனை கூட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிமுக கூட்டணி இருக்க ஒரே கட்சி வந்து தேமுதிக. தேமுதிக இழுத்து எல்லா மெகா கூட்டியும் நம்ம பாஜக வச்சு இரண்டாவது இடத்த பாஜக வரலாம், மூன்றாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவை தள்ளி விட்டுறலாம். இந்த ஒரு எண்ணத்துல பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி இருக்கதா சொல்றாங்க. அப்ப டெல்லி பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அதிமுகவை பார்த்தீங்கன்னா கண்டுக்கல, அதிமுகவோட தெய்வ நாடலனா எஸ்பி வேலுமணி போன்ற முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் சிக்கல், இடி எல்லாமே சிபிஐ எல்லாம் பார்த்தீங்கன்னா விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா வழக்கிலும் ஏகப்பட்ட வழக்கிலும் சிக்கியிருக்கா, எல்லாரும் மாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வேலுமணி அந்த மாதிரி முக்கியத்துவம் இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்கன்னு தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பாஜக கூட்டணி வைக்க பார்க்கும். எடப்பாடி தலைமையில கிடையாது, எஸ்பி வேலுமணி தலைமையில கூட துணி அது துணியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் கடைசி தோல்வியை பதிவு பண்ணிட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி தலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கிளம்புறதா இருக்கதா சொல்றாங்க. அதே மாதிரி சி வி சண்முகம் ஒரு குரூப் வச்சிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட குரூப்கள் பார்த்தீங்கன்னா ஓரணி இணைஞ்சு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக ஆட்சியை பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்றதுல பார்த்தீங்கன்னா இவங்க மும்முரமா செயல்பட்டு இருக்காங்க. மொதல் கே பி முனுசாமியை காலி பண்ணணும்னு சொல்றதுக்காண்டி மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுகல ஒரு குரூப் அலைஞ்சிட்டு இருக்கு. ஸோ எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு மனையில் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த வாட்டி மிகப்பெரிய நெருக்கடி வரும்ன்றாங்க. ஸோ அவர் மேலேயும் அவர் பையன் மேலேயும் ஒரு வழக்கு இருக்கு, இடி வழக்கு. அதெல்லாம் தூசி தட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகங்கள் இருக்கான தகவல் வெளியா இருக்கு. இதானவே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அப்செட்ல தான் இருக்கதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நெருங்கிய வட்டத்துல இருக்க நீதித்துறையில இருக்க ஆலோசகரும் பார்த்தீங்கன்னா விலகிட்டார். ஸோ அவர் டெல்லியோட நல்ல டச்சில் இருந்தார். எடப்பாடி பழனிசாமி எப்போ கூட்டணி இல்லைன்னு சொன்னாரோ அந்த டைம்ல வந்து விலகிட்டாரு. பெரிய லெவலில் ஆலோசனை சொல்றதில்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கல்னா அந்த பொய்ச்சலா வழக்கு. இந்த பொய்ச்சலா வழக்குல பார்த்தீங்கன்னா பொய்ச்சலான்னு சொல்லிட்டு மனுவில் குறிப்பிட்டதால அது மூல வழக்கே பொய்ச்சலான்னு சொல்றதுனால வந்து இணை ஒருங்கிணைப்பால போடுற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துச்சு. இது வந்து ஓபிஎஸ் அணியிற்கு ஒரு உற்சாகம் தந்திருக்கதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த வழக்குல பார்த்தீங்கன்னா தோல்வி அடைய கூட வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க.
ஸோ என்னன்ற முடிவு தெரியாது, பின்னடைவுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பக்கம் நிறைய நிர்வாகிகள் இருக்கால, அவர் வந்து இது மிகப்பெரிய லெவலில் சிக்கல் கிடையாதுங்க, இது வந்து நிரந்தர சிக்கலாக அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை, தற்காலிக சிக்கல் தான், அது நாங்கள் சரி பண்ணுவோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரவு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஓபிஎஸ் ஆதரவு மனநிலைக்கு போயிட்டாங்க. சசிகலா ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் பத்தாயிரம் ஓட்டு அட்லீஸ்ட் அவங்களால விழும்ல, இன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த பத்தாயிரம் ஓட்டு எப்படி விழுகும்? சும்மா இருக்கும்போது விழுகாது. காட்டு கத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் போது கட்டணம் ஒரு பத்தாயிரம் ஓட்டு அவங்களால விழுதுன்னா அவங்கள இணைக்கிறதுல என்ன உங்களுக்கு சிக்கல்ன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நோக்கி எல்லா நிர்வாகம் கேட்கறாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய லெவலில் வந்து சிக்கலை தள்ள போதுன்றாங்க. இந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓபிஎஸ் சசிகலா பக்கம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஆதரவு மனையில். ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி பேசக்கூடாதுன்ற மாதிரி மாவட்ட செயலாளருக்கு ஒரு அறிவுரை சொல்லி மாவட்ட செயலாளர் செயற்குழு உறுப்பினர்களை சொல்லியே தான் கூட்டிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் போது நடக்காத இருந்துச்சுல அந்த ஒன்பதாம் தேதி அதை புறக்கணிக்கிற திட்டமா இருந்துச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட கலர் வெளுத்துடுன்னு சொல்றதுக்காண்டி வந்து இந்த செயற்குழு கூட்டத்தை கூட்டுறாரு. செயற்குழு கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி எதிர்ப்பு வர்ற பட்சத்தில் அது அதிமுகவில் மிகப்பெரிய விரிசல் இன்னும் ஏற்படுத்தும், அதிகரிக்கும்ன்றாங்க. அதேமாதிரி தமிழக பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை மாத்தணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அது த நயினார் நாகேந்திரன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இன்னொரு பிரமுகர் பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகம் பேரும் அடிபட்டு இருக்கு. பட் யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் தெரியாது. பட் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இனி பாஜக வந்து பணிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லைன்றாங்க. பணிஞ்சு இதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா கூட்டணி கதவு பார்த்தீங்கன்னா திறந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா அன்பை அழைச்சு பார்த்தாங்க, பெரிய லெவலில் வரவே இல்லை. கடைசி மோடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூட்டம் வந்து தமிழ்நாட்டில் நினச்சி பார்த்தீங்கன்னா எம் எம்பி எலெக்ஷன் அப்போ அப்போ பதினோரு மணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வருவார்ன்ற எதிர்பார்ப்பு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. பட் வந்து வரவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. ஆனால் கூட்டணி ஃபர்ஸ்ட் வந்து அந்த என்டிஏ கூட்டணி சொன்னபோது லெஃப்ட்ல வந்து எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சிருந்தாரு. அப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக கூட்டணி தலைவர்கள் முக்கியமான தலைவர் வரல, இரண்டாம் கட்ட தலைவர்ல தான் அனுப்பியிருந்தாங்க பெரிய லெவல் கூட்டணி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியோட தலைவராக போயிருந்தார். அப்போ அவர் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்ல உட்கார வச்சிருந்தாரு. ஆனால் தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்ன அப்புறம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனால் அதில் வந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி எடப்பாடி பழனிசாமி மோடி வந்திருக்கால இணைவான்ற மாதிரி எதிர்பார்ப்புச்சு. இதுவே மோடியை டென்ஷன் ஆக்கி விட்டுச்சு. வரவே இல்லை அன்னைக்கு ஒரு மாநாடு மாதிரி இருந்துச்சு கொங்கு மண்டலத்தை சைடில். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா பாஜகவை டென்ஷன் ஆக்கிடுச்சு. ஸோ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மகிட்ட தான் ஏதாச்சும் விஷயம்னா வர வேண்டி இருக்கும், வரட்டும் அப்போ பார்த்துக்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சிருக்காங்க. பாஜக நிறைய இடங்களில் முன்னேறி இருக்கு. சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்து வந்திருக்கு தமிழ்நாட்டை தவிர்த்து. தமிழ்நாட்டிலேயும் மிகப்பெரிய லெவலில் நோட்டா கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய வாக்கு வாங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேறி இருக்காங்க. இது திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருந்து வர வர தரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டே வராங்க. சிறுபான்மை ஓட்டுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சிருக்கு. இல்லைன்னா துளி கூட ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. பாஜக பார்த்தீங்கன்னா கூட்டணியை விட்டு விலக வந்தால் நம்மளுக்கு சிறுபான்மை ஓட்டு கிடைக்கின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் அதிமுக இருந்துச்சு. ஆனால் தூள் தூளாக உடஞ்சிருச்சு. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து பாஜக விடுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இப்படி தான் டெல்லிக்கு வந்து அடிமை தான். ஸோ அடிமைக்கு எதுக்கு போட்டு, ஸோ தலைவருக்கே நம்ம வந்து பாஜகக்கே போட்டு போயிடலான்ற மாதிரி வந்து பாஜகவுக்கு போட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கட்சி சொந்த கட்சி உறுப்பினர்கள் ஓட்டே பார்த்தீங்கன்னா அதிமுக கிடைக்கலன்னா அந்தளவுக்கு தான் அதிமுக இப்போ இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி தொண்டர்கள்ன்றது பட்சத்தில் ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடியாச்சும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கணும். ஆனால் எண்பத்தாறு லட்சம் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய மேலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி உண்டாயிருச்சு. தொண்டர்களால் நீக்கப்பட்டவர் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ். அவங்க கோரிக்கை தான் ஓபிஎஸ்ஸை நீக்குச்சுன்ற மாதிரி சொன்னார். அப்போ தொண்டர்கள் நீக்கப்பட்டதுன்னா அப்போ கண்டிப்பாக வந்து ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்கணுமே, ஓபிஎஸ்ஸை வந்து நீக்கிறது சரிதான்ற மாதிரி. அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்க ஒரு சூழ்நிலை தொண்டர்களால் நீக்கப்பட்டன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி சொல்லலான்றாங்க. அதனாவே எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு விஷயம் தொண்டர்கள் சொல்றாங்க, தொண்டர்கள்லாம் ஓபிஎஸ் கட்சிக்குள்ள கொண்டு வரணுன்ற எண்ணத்துல இருக்காங்க, அதன் விளைவு தான் எண்பத்தாறு லட்சம் ஓட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். இந்த மாதிரி கேவலமா எந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதிமுக பார்த்ததில்ல. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, போன தேர்தலோட இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னேறுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது இடங்களை தான் போட்டிட்டாங்க. ஸோ இப்போ வந்து முப்பத்தி மூணு இடங்களை போட்டிட்டு இருக்காங்க. ஸோ கூட போட்டியிட்டா சதவீதம் கூட தான் செய்யும். இதை கூட எடப்பாடி பழனிசாமி தெரியலன்ற மாதிரி நிர்வாகிகள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா இவர் இப்படி பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முணங்கு முணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி நோக்கி கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியால சமாளிக்க முடியாம திணறிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ பெரிய லெவலில் ஆலோசனை நடவடிக்கை எடுக்கணும்னா ஆலோசனை கூட்டமே வந்து பிரச்சனை நடவடிக்கை எடுக்காதான் ஆலோசனை கூட்டம். சும்மா வந்து டீ காபி சாப்பிட்டு ஆ தலையை தலையை ஆட்டிட்டு அவ்வளோதான் ஆலோசனை முடிஞ்சிருச்சுன்னா எல்லாம் போய் வீட்டுக்கு கிளம்பிடுறதா. யாராச்சும் நாலு பேர் தப்பு பண்ணியிருந்தா நடவடிக்கை எடுக்கிறதா ஆலோசனை கூட்டம். ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் பொதுச்செயலர்னா அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்றதுக்குன்னா வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஒரு ஒன்றிய செயலர் தூக்குனாலுமே அவரோட பதவி காலியாயிருன்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. அதனால இந்த மாதிரி பயப்படுற மாதிரி இன்னொரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.